ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, இதோ திருச்செந்தூரில் இருந்து ஒரு இனிப்பான செய்தி கொண்டு வந்துள்ளேன், பெற்றுக்கொள். என் செல்ல பிள்ளையின் முகம் மலரும். உன் வாழ்க்கையில் சில நினைவுகள் உன் மனதில் வலுவாய் அமர்ந்து உன்னை அழுத்தி உன்னை முன்னேற விடாமல் உன்னை வேதனை என்னும் படுகுழியில் தள்ளி உன் வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்திற்கு அது தடையாய் இருப்பதனால் என் செல்ல பிள்ளை நீ திக்கு தெரியாமல் குழம்பி போயிருக்கிறாய். நீ எதிர்காலத்தை யோசித்து எடுத்த முடிவை அவர்கள் யோசிப்பது இல்லை. நீ அவர்களை காயப்படுத்தினாய் என்பது மட்டும்தான் அவர்களுக்கு புரியும். அவர்களுக்கான சூழ்நிலை புரிந்துதான் முடிவை நீ எடுத்தாய் என்பது அவர்களுக்கு புரியாது. அதை எதிர்பார்த்தால் கடைசியில் நீதான் காயப்பட்டு நிற்பாய். உன்னை தவறாக புரிந்து கொண்டார்கள், நம்மை நேசித்தவர்கள் என்றுதானே வேதனை அடைகிறாய். எதற்கும் கலங்காத என் பிள்ளையே, நான் உனக்காக நான் இருக்கிறேன். உன் முருகப்பெருமான் உனக்கு நிச்சயம் நான் முன்னேற வைத்து வெற்றி பெற வைப்பேன். இன் என்னை முழுமையாக நம்பு, பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் கடக்க நான் நிச்சயமாக உதவுகிறேன். உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு. பிறகு உனக்கு நடப்பதெல்லாம் நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். அதற்காக நான் உன்னுள் இருக்கும் பக்தியைக் கண்டு நான் மிகவும் வியக்கிறேன். உன் அன்பு உணரும் நிமிடங்கள் என் கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் வருகிறது. என் பிள்ளைக்கு முருகா என்றால் உயிராய் நினைக்கும் என் குழந்தை பக்தியும் பாசமும் செலுத்துகிறாய். அதனுடன் உன்னிடம் நான் எதிர்பார்ப்பது இன்னும் கொஞ்சம் பொறுமையாகவும் நம்பிக்கையும் தான். உனக்கான நான் பரிசை நான் நிச்சயமாக தருவேன். அதேபோல்தான் நான் உன்னிடம் அடிக்கடி சொல்வது என்ன தெரியுமா என் செல்ல பிள்ளைக்கு, வாழ்க்கையில் நீ பயணிக்கின்ற தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே, களைத்து விடுவாய் அல்லது பெருமிதம் வந்துவிடும். தூரங்களில் நீ எவ்வளவு கற்று தேர்ந்து உள்ளாய் என்பதை மட்டும் கவனி. உன்னிடம் அதை நீ செய்முறைப்படுத்துகிறாயா என்று யோசனை செய்து கொள். அந்த நடைமுறையில் நீ கடந்த பயணங்கள் உன்னை நேர்மறையில் மாற்றியதும் உனக்கு பக்குவத்தை ஏற்படுத்தின விஷயங்களில் உன் எண்ணங்களை வருங்காலத்தில் அதே பயின்ற பக்குவத்தில் நீ செயல்படுகிறாயா என்று உன்னிடம் நீயே கேட்டுப்பார். இவற்றில் உனக்கு பதில் கிடைத்தால் நீ நிச்சயம் வெற்றி பயணத்தை நோக்கி நகர்கிறாய் என்று அர்த்தம். உன் முருகப்பெருமான் நான் உன்னில் இருக்கிறேன் என்பதை திடமாக நம்ப வேண்டும். நிச்சயமாக உயர்த்தி வாழ வைப்பேன். நீ உன் உள் மனதில் வைத்து கதறுகின்ற விஷயம் எனக்கு தெரியாது என்று எப்படி நினைத்தாய்?
நிச்சயம் அதிலிருந்து உனக்கு நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் விடுதலை அளிப்பேன். எல்லோரும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எளிதாய் வருவது இல்லை. அதற்கு நிறைய விஷயங்களில் முயற்சி எடுக்க வேண்டும், உழைக்க வேண்டும். அந்த உழைப்பும் நேர்மையும் தற்காலிகமாக காயப்படுத்தும் மற்றவர்களால். ஆனால் நிச்சயம் நீ கிரீடம் ஏதுவாய், ராஜயோகம் அடைவாய். வாழ்க்கையில் கஷ்டங்களை நினைத்து எவ்வளவு நாள் இப்படியே அவற்றிலேயே தேங்கி நிற்கப் போகிறாய்? சற்று யோசனை செய்து பார். உனக்கென்று உனக்கென்று ஒரு குடும்பம் இருக்கிறது. உன்னை சுற்றி பல உறவினர்கள் இருக்கிறார்கள், உன் பிள்ளைகள் இருக்கிறார்கள், உன் தாய் தந்தைகள் இருக்கிறார்கள். அவர்களை விட்டு நீ ஏன் விலகி விலகி போகிறாய்? கஷ்டங்கள் வருவது எல்லோருக்கும் சகஜம்தானே. அவற்றையெல்லாம் தள்ளிவிட்டு புத்துணர்வோடு வாழ கற்றுக்கொள். அதைத்தான் நான் உன்னிடம் எதிர்பார்க்கிறேன். ஏனென்றால் செய்யும் காரியங்களை பிடித்து மகிழ்ச்சியோடு செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான பலன் நிச்சயமாக உன்னை தேடி வரும். நீ செய்யப்போகும் காரியத்தை எடுப்பதற்கு முன் இதை எப்படி இலகுவாக செய்தால் நமக்கு முழுமையான வெற்றி கிடைக்கும் என்பதை சற்று அமர்ந்து நிதானமாக யோசனை செய்துவிட்டு நீ அந்த காரியத்தில் ஆரம்பித்தாயானால் உனக்கான வெற்றி நிச்சயம் அடையும். அதே நேரத்தில் அந்த இலக்கினை நோக்கி சொல்லும் போது சில தடைகளும் பிரச்சனைகளும் எல்லாம் வரத்தான் செய்யும். அவற்றையெல்லாம் எதிர்த்து சமாளித்து போராடி வெற்றி வருவதுதான் உன் வாழ்க்கையை நீ அடைகின்ற வெற்றி. உன் கைபிடித்து உன் பாதையில் உன்னுடன் நான் இருக்கிறேன். உன் முருகப்பெருமான் உன்னுடன் இருக்கிறேன். உன் கண்ணீர் என் கண்ணீர், உன் வலி என் வலி. நிச்சயம் அவற்றையெல்லாம் நான் சரி செய்து விடுவேன். நீ சந்தோஷமாக உன் குடும்பத்தோடு சற்று நிம்மதியாக இருக்கப் போகிறாய். நான் உன்னொன்று சொல்லட்டுமா? இந்த நாள் வரைக்கும் நீ எதையெல்லாம் இழந்து விட்டோம் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அதைவிட இந்த முருகப்பெருமான் உனக்கு அதிகமாகவே கொடுக்கப் போகிறேன். என் நிம்மதியும் சந்தோஷமும் கூட பல மடங்காக பெருகப் போகிறது. நிச்சயமாக அது உனக்கான வழிவகைகளை செய்துவிட்டேன். ஏனென்றால் பொய்யில்லாத வாழ்க்கையும் கடனில்லாத வாழ்க்கையும் சந்தோஷமான குடும்பமும் வளமான முன்னேற்றமும் உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேரப்போகிறது. இதை கேட்கும் இந்த நேரத்தில் நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தருணத்தில் இந்த அனைத்தும் நிச்சயம் வந்தடையும் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் இப்போதே உன்னை வந்து சேரும். இது சாதாரண வாக்கல்ல செல்லமே, முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. இதை நான் திருச்செந்தூரிலிருந்து உனக்காக நான் சொல்லும் சத்திய வாக்கு. சந்தோஷத்துடன் உன் வாழ்க்கையை நடத்து. முழுவதுமாக நான் சொல்வதை கேள். உனக்கான வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவித்து சுபமாகவும் சுகமாகவும் வாழ வேண்டிய தருணம் வந்துவிட்டது. அதைத்தான் நான் அப்பொழுதே சொன்னேன், உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது என்று. ஆம் செல்லமே, இந்த பெரும் முருகப்பெருமான் திருச்செந்தூரிலும் ஒரு இனிப்பான செய்தி என்று சொன்னேன் அல்லவா? அதைத்தான் என் பிள்ளையே, சர்வ மங்களமும் பெற்று சகல சௌபாக்கியங்களோடு உன் வாழ்க்கையில் நீ தொடரப் போகின்றாய். ஆம், அது இன்னும் சில நேரத்தில் கூட உன் அந்த மாதிரியான இனிப்பான செய்தியை உன் செவியில் கேட்பாய். உன் வாழ்க்கையில் புதிய மாற்றம் ஏற்பட போகிறது. அதை உணர்ந்து நிச்சயம் நீ சந்தோஷப்படுவாய். இதுவரையில் கஷ்டப்பட்டு கொண்டும் கவலைப்பட்டு கொண்டிருந்தும் வருத்தப்பட்டு கொண்டிருந்த உன் வாழ்க்கையில் எல்லாம் தலைகீழாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கையை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்வேன் என்று உன் முருகப்பெருமான் வாக்கு கொடுத்தேன் அல்லவா? இதோ அந்த நேரம் இப்போது நல்ல நேரம் வந்துவிட்டது. நீ எதற்காகவும் பயப்படக்கூடாது. நீ எந்த ஒரு தவறான நிகழ்வுகளும் உன் வாழ்க்கையில் நடக்க விட மாட்டேன். உன் மனதை கஷ்டப்படுத்தும் எந்த விஷயத்தையும் இனி உன் வாழ்க்கையில் இந்த முருகப்பெருமான் அனுமதிக்கவே மாட்டேன். முட்கள் நிறைந்ததாக இருந்த உன் வாழ்க்கை அந்த பாதையை இப்போது பஞ்சுமத்தை போன்ற மிருதுவான பாதையாக்கப் போகிறேன். இனி வெற்றியும் ஆனந்தமும் மட்டும்தான் உன் வாழ்வில். எப்போதுதான் எனக்கு நல்லபடியான வாழ்க்கை முன்னேறும் மாறும் என்று நினைத்தாய் அல்லவா? அது நிச்சயமாக நடக்கப் போகிறது. அது உன் வாழ்க்கை அழகான தொடக்கமாக நிச்சயமாக இன்னும் தின சில தினங்களில் மாறும். இதற்கு பின் வரக்கூடிய நாட்களானது கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் முடிவாக இருந்து உன் சந்தோஷத்திற்கும் ஆனந்தத்திற்கும் விடிவா விடிவு காலமாக இருக்கப் போகிறது. ஆகவே என் செல்லப்பிள்ளை, வருத்தப்பட்டு கொண்டிருந்த அனைத்தும் காணாமல் போகப் போகிறது. நிம்மதியாக இரு. துதிப்போர்க்கு வல்வினை போல் துன்பம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலருள் கந்தர் சஷ்டி கவசம் தனை. ஆம், இதை நீ தினமும் காலையில் எழுந்தவுடன் கேட்டால் உன் மனதில் உள்ள கவலைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். ஆம். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.